முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்துக்கொரு வித்து குருபர என போதும். முத்தை தரு பக்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர என போதும். முட்கட்பரமற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்தும் உறக்கத் தமரொரு மடி பேண. பத்து தலை தத்தை கனைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்து தலை தத்தை கனைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்த கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பச்சத்தொரு ரட்சித் தருள்வதும் ஒரு நாளே. பத்த கிரிதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பச்சத்தொடு ரட்சித் தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிற்ப பதம் வைத்து பயிரவி திக்க கொடிரிக்க கழுகொடு கழுதாட. திக்குப்பரியட்ட பயிரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பபுரத்த திருடுக என போத. கொத்துப்பறை கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முது கூகை. குத்துப்பகை கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முது கூகை. கொட்புற்றல நட்புற்றனவரை வெட்டி பலியிட்டு குலகிரி கொத்து படவொத்த பொறுவர பெருமாளே. கொட்புற்றல நட்புற்றனவரை வெட்டி பலியிட்டு குலகிரி கொத்து படவொத்த பருவல பெருமாளே. பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவா. அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்த இளையோனாய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்த இளையோனாய். அருமலையை முகிழ்ந்த குதலை மொழியை புகன்று அதிவிதமதாய் வளர்ந்த பதினாறாய். அருமலலையை மிகுந்த குதலை மொழியை புகன்று அதிவிதமதாய் வளர்ந்த பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் அறையோதும் அன்ப திருவடிகளை நினைந்து துதியாமல். சிவகலைகளாகமங்கள் மிகவும் அறைபோதும் அன்ப திருவடிகளை நினைந்து துதியாமல். தெரியவர்கள் ஆசை மிஞ்சி வெகு குகவலையாய் உழன்று திருமடியே நுணன்றாய் அடி சேராய்.
தெரியவர்களாக மிஞ்சி வெகு கவலையாய் முழன்று திரியுமடியோ நின்ற அடி சேராய். மவுனவுபதேச சம்பு மதியுருகவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மவுனவுபதேச சம்பு மதியரகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மனமகிழ வேணுனைந்து ஒரு புறமகாக வந்த மலைமகள் குராரதுங்க வடிவேலா. மனமகிலே வனைந்த ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. பவனி வரவேக கந்து மயிலினில் சே கலந்து படியுதரவே நடந்த கழல் வீரா. பவனி வரவேக கந்து மயிலின் இசை நேதி கலந்து படியதரவே நடந்த கழல் வீரா. பரமபதமே அறிந்த முருகனெனவே குகந்து பழனிமலை மேலமந்த பெருமாளே. பரமபதமே மறைந்த முருகனெனவே முகந்து பழனிமலை மேலமந்த பெருமாளே. பழனிமலை மேலமந்த பெருமாளே. பழனிமலை மேலமந்த பெருமாளே.